ஹை காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நான் தாலி செயின் வந்து வெரைட்டி காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணிக்கோங்க. என்னோடய செயின் வந்து அத்துட்டு தாலி செயின். ஸோ அதனால் நான் வந்து கடைக்கு போயிருந்தேன். அவங்க நிறைய வெரைட்டி வெயிட்டில் காமிச்சாங்க. ஸோ எந்தெந்த அளவில் இருக்குது நீங்களே பாருங்கள் அப்படிங்கிறதுக்காக தான் ஸோ இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு இருக்குது ரெண்டு, ரெண்டரை, மூணு, மூன்றரை. ஸோ இந்த வெரைட்டியில் வந்து இருக்குது. ஸோ அளவு எந்த அளவில் இருக்குது, ஒரே மாதிரி தான் இருந்துச்சு, டிஃப்ரெண்ட் எதுவும் தெரில. இந்த சைடு ரெண்டு இருக்குது. இது எல்லாம் ஒரு ஒரு பவுனு எட்டு கிராம் எட்டு கிராம் இருந்துச்சு. ஸோ பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. ஸோ நான் வந்து வாங்கலை, போயிட்டு அப்படியே வந்துட்டேன். ஸோ எதுக்கு உங்ககிட்ட இந்த வீடியோவாக போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். ஸோ என்னோடய செயின் அது வாங்கி ஒரு மூணு மந்த்ஸ் தான் இருக்கும், அதுக்குள்ளே அத்துட்டு. ஸோ அதனால் சரி இதை வந்து பற்ற வச்சிடலான்னு சொல்லிட்டு கடைக்கு போய் மறுபடியும் பற்ற வச்சு போட்டுட்டேன். ஏன்னா எக்ஸ்ட்ரா கொடுக்கணும், எடுத்து கொஞ்ச நாள் தான் ஆகுது அப்படிங்கிறதுனால. ஸோ எக்ஸ்ட்ரா நான் வந்து ஏழு ரூபா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா பே பண்ண வேண்டியிருக்கும். அதனால் நான் வந்து பற்ற வச்சிருவேன்னு சொல்லிட்டு பற்ற வச்சுட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.